ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி எட்டு சென்ட் வரக்கூடிய விவசாய நிலம். இதில் வந்து நெல் ஃபுல்லாக நெல் தான் போட்டிருக்காங்க. ஒரு நாற்பது காப்பு இருக்கக்கூடிய தென்னை மரம் இருக்குது. பஞ்சாயத்து ரோட் ஃபேஸிங்லேயே வரக்கூடிய லேண்டு. ஒரு நல்ல தண்ணீர் விளையக்கூடிய ஒரு சூப்பரான லேண்டு இது. இதில் வந்து ஒரு கிணறு மற்றும் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. நல்ல காப்பு இருக்கக்கூடிய நாற்பது தென்னை மரம் இருக்குது. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட்லேருந்து சுமார் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வரக்கூடிய லேண்டு. ஒரு சூப்பரான ஒரு லேண்டு, ஒரு அழகான க்ரீன் லேண்ட். அதுபோல் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா krishnagiri மாவட்டம் அனுமன் தீர்த்தம். இந்த நிலத்தினுடைய விலை ஒரு ஏக்கர் முப்பத்தி அஞ்சு லட்சம். இதான் கிணறு, இது மோட்டார் ரூமு. மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற வீடியோக்களுக்காக சேனலை SUBSCRIBE பண்ணவும். நன்றி, வணக்கம்.